வீட்டு யூஸ்க்கு நான் எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். நாற்பது நாளைக்கு ஒரு முறை தேங்காய் வெட்டும்போது சின்ன சின்ன காய்களை கழிச்சு போட்டுருவாங்க. அந்த காய்களை வெட்டி காய வச்சு தான் எண்ணெய் ஆட்டிக்குவோம். சோலார் ட்ரை போட்டதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து காயை வெட்டி வைக்கிறோம். இப்போ தேங்காய்க்கு நல்ல விலை இருக்கிறதால காயை அப்படியே சேல்ஸுக்கு கொடுத்துருவோம். எப்போவுமே காயை வந்து வெட்டினோம்னா வெளியில தான் காய வைப்போம். இந்த டைம் வந்துட்டு சோலார் ட்ரையர் போட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காய் வெட்டுறதுனால சோலார் ட்ரையர்லேயே காய வச்சிருவோம்னு சொல்லிட்டு அங்கே கொண்டே வச்சோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு நாளில் சும்மா பவுனாட்டம் காஞ்சு போச்சு. தொட்டியிலேருந்து தேங்காய் தோண்டி எடுத்துட்டு எண்ணெயாட்டம் கொண்டு போயிட்டோம். அங்கே போய் எடை வச்சு பார்த்தோம், முப்பது கிலோ இருந்துச்சு. நமக்கு வீட்டு யூஸ்க்கு பதினஞ்சு லிட்டர் எண்ணெய் இருந்தால் போதும். அதனால வந்து இருபது கிலோ பருப்பு மட்டும் ஆட்டுனா போதும்னு சொன்னாங்க. பத்து கிலோ பருப்புக்கு தோராயமாக ஏழு லிட்டர் எண்ணெய் வரும்னு சொன்னாங்க.
பத்து
ஸோ இருபது கிலோ பருப்பு ஆட்டினாலே போதும். மிச்சம் இருந்த பத்து கிலோவுக்கு கடலை எண்ணெய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
எப்பவும் ம்ஹும்.
கடலை தேங்காயை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும் ரேட்டு. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. கடலை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூபா, அதே தேங்காய் வந்து நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போச்சு. அதுவும் நம்ம வந்து சோலாரில் காய வச்சதால பருப்பு சூப்பராக இருக்கும். அப்படியே நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பத்து கிலோ கடலை பருப்பையும் தனியாக போட்டு ஆட்டி எண்ணெயாக கொடுத்துட்டாங்க. கடலை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கடையில் கேன்லேயோ பேக்கெட்லேயோ விற்கிற ஆயில்களை வாங்குறதை விட்டுட்டு விவசாயிங்க கிட்டேயோ இல்லை இந்த மாதிரி ஆட்டுற இடத்துலையோ போய் நீங்கள் டேரெக்டாக ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ஹெல்த்தியும் கூட.